நாளொன்றுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் உழைத்துக் கொண்டிருக்கின்ற தலைவர் நம்முடைய முதலமைச்சர் தலைவர் தளபதியார் அவர்கள். ஆனால் எதிர்க்கட்சியினர் நாக்கில நரம்பில்லாமல் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இன்று தமிழ் மண்ணில ஒரு எட்டப்பன் எடப்பாடி பழனிசாமி, தற்குறி விஜய், பெயரில் மட்டுமே அன்பு கொண்ட அன்பில்லாத அன்புமணி, இப்படி வாய்ச்சொல் வீரர்களான வீணர்கள் கூட்டம் சிறுநரி கூட்டமாக நம்முடைய தானை தலைவர் மாண்பு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்களை எதிர்ப்பது என்பது சூரியனை பார்த்து ஏதோ என்று குறிப்பிடுவார்களே அதுபோல் மத்தியில ஒன்றிய பாஜக அரசு அதோடு கைகோர்த்து எடப்பாடி பழனிசாமி அவர் ஆட்சி செய்த பொழுது தமிழகத்துக்கு செய்த துரோகம் ஒன்றல்ல இரண்டல்ல. ஒன்றிய பாஜக அரசோடு சேர்ந்து நம்முடைய தமிழகத்துக்கு பல்வேறு துரோகங்களை செய்தவர் பழனிசாமி. ஒன்றிய அரசு கொண்டு வந்த அத்துணை சட்டங்களையும் அடிமைத்தனத்தோடு அத்துணைக்கும் கையெழுத்திட்டவர் பழனிசாமி. ஒன்றிய அரசு கொண்டு வந்த அத்துணை சிறுபான்மையினருக்கு எதிராக கொண்டு வந்த அத்துணை சட்டங்களுக்கும் ஆதரவளித்தவர் பழனிசாமி ஆட்சி. முத்தலாக் சட்டத்திற்கு ஆதரவளித்த ஆட்சி பழனிசாமியோடைய ஆட்சி. இந்திய குடியுரிமை சட்டத்திற்கு ஆதரவளித்த ஆட்சி பழனிசாமியோடைய ஆட்சி. நீட் தேர்வு இன்று தமிழகத்துக்கு நுழைந்ததற்கு காரணம் பழனிசாமியோடைய ஆட்சி. உதயமின் திட்டத்திற்கு கையொப்பமிட்ட ஆட்சி பழனிசாமியோடைய ஆட்சி. தூத்துக்குடியில பதிமூணு அப்பாவி உயிர்களை சுட்டுக் கொன்ற ஆட்சி பழனிசாமியோடைய ஆட்சி. பொள்ளாச்சியில் பாலியல் சம்பவம் நடந்த ஆட்சி பழனிசாமியோடைய ஆட்சி. குட்கா புகழ் ஆட்சி பழனிசாமியோடைய ஆட்சி. இப்படி ஒரு தரங்கட்ட ஆட்சியை நடத்திய பழனிசாமிக்கு நம்முடைய தலைவர் மாண்பு முதலமைச்சர் தலைவர் தளபதியாரை விமர்சனம் செய்வதற்கு எந்த தகுதியும் கிடையாது. நேற்று பெய்த மழையில இன்று முளைத்திருக்கிறார் விஜய். எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் வீர வரலாற்று வீர வரலாற்றுக்கு சொந்தக்கார கட்சியான நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சவால் விடுவது என்பது அரிமாவை அணில் எதிர்ப்பது போல இருக்கின்றது.
நம்முடைய தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் தலைவர் தளபதியாருடைய அரசியல் அனுபவம் தான் விஜயோடைய வயது. எப்படி பேசுவது என்று கூட தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கின்றார். ஒரு பண்பற்ற, பக்குவமற்ற, முதிர்ச்சியற்ற நபர் என்பதை தன்னுடைய பேச்சில் தொடர்ந்து நிரூபித்துக் கொண்டிருக்கின்றவர் விஜய். அவருடைய அவரை ரசிக்க ரசிப்பவர்களே போக போக அவரை பற்றி தெரிந்து கொள்வார்கள். அதேபோல் இவன் தந்தை என்னோற்றான் கொல் என்பதற்கு ஏற்ப இப்படிப்பட்ட பிள்ளையை பெற்றதற்கு இவருடைய தந்தை என்ன தவம் செய்தாரோ என்பதற்கு அனுதினமும் உறுதிப்படுத்திக் கொண்டிருக்கின்றவர் நம்முடைய தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள். நம்முடைய தளபதியார் எங்கே வளர்த்து ஆளாக்கி ஒரு முப்பத்தி ஐந்து வயதுல மத்திய அமைச்சர் பதவி கொடுத்து அழகு பார்த்த அவருடைய தந்தையை அவமதிக்கும் அன்புமணி எங்கே? தந்தைக்கு சிறந்த பிள்ளையாக, பிள்ளைகளுக்கு சிறந்த தந்தையாக, திராவிட முன்னேற்ற கழகம் எனும் மாபெரும் மக்கள் இயக்கத்திற்கு சிறந்த தலைவராக, தமிழகத்திற்கு சிறந்த முதலமைச்சராக, முதலமைச்சர்களுக்கெல்லாம் சிறந்த முதலமைச்சராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற தலைவர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள். கடைசியா இங்க ஒருத்தர் அப்பப்ப வந்து கத்திட்டு போறாரு, சண்முகம். திடீர்னு தெளிஞ்சிட்டா வந்து மைக்கு கொடுத்து கத்துவார். நம்முடைய அதாவது அவருடைய கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு நம்முடைய தலைவர் தளபதியாரை விமர்சனம் செய்வதற்கு தகுதி இல்லாத போது இவர் விமர்சனம் செய்வதற்கு என்ன தகுதி இருக்கின்றது? அதே போல ஏதோ ஒரு கூட்டத்தில் எங்க விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் எங்கே விழுப்புரம் எம்எல்ஏ விழுப்புரம் எம்எல்ஏ என்று கேட்டார். தொகுதி மக்களுக்கு தெரியும் விழுப்புரம் எம்எல்ஏ மக்களோடு இருக்கின்றார் என்று. தொகுதி மக்கள் எங்க எம்எல்ஏ எங்க எம்எல்ஏ சொல்றாங்க. ஆனா அவர் எங்க எம்எல்ஏ எங்க எம்எல்ஏ கேட்டார். இவருக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இருந்தாலும் எந்த எட்டப்பன் எடப்பாடியோ விஜயோ அன்புமணியோ யாராக இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்ப்பவர்கள் அவர்களை வென்று மண்ணை கவ்வ செய்யும் ஆற்றல் படைத்த ஒரே தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள்.
வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் இரண்டாவது முறையாக முதலமைச்சர் ஆக போவதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. Two point O version Dravida model அரசு அமைவது உறுதி, உறுதி, உறுதி என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.